அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, பதினேழு நேற்று முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் my modi story அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில் modi எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு. என்னோடய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை உருவாக்கியிருக்கார். உங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் modi வந்து நிறைய பெரிய வாழ் வித்தியாசத்தை உண்டாக்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க தேர்தல் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் உங்கள் குடும்பத்தோட செலவு ஒரு மாதம் மூணாயிரம் நாலாயிரம் ரூபாய் இருந்திருந்தால் இன்றைக்கி அந்த குடும்ப செலவு ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் வரைக்கும் வந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு இன்னுமே அதிகமாகிட்டு இருக்கலாம். ஏன்னா வீட்டு வாடகையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னால் வீட்டு வாடகை கம்மி, பெட்ரோல் விலை கம்மி, மளிகை ஜாமான்லாம் வந்து பருப்பை தவிர, பருப்பு உளுந்தை தவிர அரிசி விலை, கோதுமை விலை, மீதி எல்லா விலையுமே கம்மியாக இருந்தது. இந்த அளவுக்கு கிடையாது. சம்பளம் நீங்கள் வாங்குகிற அப்போ இருக்கிற சம்பளத்துக்கு அந்த பொருள் விலைவாசி ஓரளவு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இருந்தது. அதுதான் my UPA ஸ்டோரியாக இருந்தது பல பேருக்கும். காங்கிரஸ் மேலே என்ன தான் இவங்க சேற்றவாரி இறைச்சிருந்தாலும், காங்கிரஸ் மேலே பல குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாலும், ஒரு அரசு எப்படி நடக்கணுமோ அது வந்து ஓரளவு கட்டுக்கோப்பாக நடந்ததாக தான் எனக்கு தோணுது. அந்த இடத்துல வந்து இவங்களா போலியாக பல ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கி விளம்பரம் பண்ணி அதுக்கு பொய் அழுக அழுது, பொய் அழுக அழுகிறது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கை வந்த கலை. அவங்கக்கிட்ட வந்து நம்ம அதை கற்றுக்கணும். சரி, அதை விடுங்க, அதெல்லாம் பரவாயில்ல, பழைய கதை. இப்போ my modi ஸ்டோரிக்கு வருவோம். பதினோரு வருஷத்தில் உங்கள் வீட்டு செலவு ஏறி இருக்கா ஏறலையா? உங்கள் சம்பளம் ஏறி இருக்கா ஏறலையா? நான் சொல்கிறது ஏதோ இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களையோ, இல்லை பல கம்பெனி மாறுறவங்களையோ, இல்லை இந்த யூடியூப்லேருந்து சம்பாதிக்கிறவங்க, இல்லை இன்ஸ்டாகிராம்லேருந்து சம்பாதிக்கிறவங்க, இல்லை விளம்பரத்துலேருந்து சம்பாதிக்கிறவங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிலேருந்து சம்பாதிக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில், அவங்கள பற்றி சொல்லலை. சாதாரண கூலி வேலை பார்க்குறவங்க, உங்களோட சம்பளம் ஏறி இருக்கா என்ன, எந்த அளவுக்கு உங்களோட வீட்டு சுமை, வீட்டு செலவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அதுதான் உங்களோட my modi story. ஏன்னா இவங்க வந்து ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் இவங்க வந்து ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க. பதினோரு வருஷத்தில் இவங்க பல மாற்றங்களை கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நிஜம்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சிம்பிள் எடுத்துக்காட்டு, சோப்பு, சிந்தால் சோப்பு விலை இருபத்தாறு ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட எழுபது ரூபாய்க்கு வந்துருச்சு இப்போ. நீங்களே பாருங்கள், அந்த சிந்தால் சோப்பு ரெகுலராக வாங்குறவங்களுக்கு அது தெரியும். இது வந்து ஒரு சின்ன சாம்பிள். இது மாதிரி பல விஷயம் இருக்குது my modi ஸ்டோரியில். இப்போது ஒருத்தர் குறி வச்சிருக்காரு, இன்றைக்கி தங்கப்பதக்கம் ஜெயிக்கிறாரா இல்லையான்னு தெரியும். நீரஜ் வந்து qualifies for world championship finals அப்படின்னு போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு த்ரோலேயே கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எட்டு மீட்டர் நினைக்கிறேன், அஞ்சு ஜீரோ மீட்டர் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. ஆனால் இவரோட டஃப் காம்படிட்டர் நதீம் ஒலிம்பிக்கில் வந்து இவரை தோற்கடிச்சு தங்கப்பதக்கம் வாங்கின பாகிஸ்தானை சேர்ந்த வீரர் எண்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு மீட்டர் வீசியிருக்காரு. ஆனால் அது போக எண்பத்தி ஒம்பது மீட்டர் வரைக்குமே நேற்று யாரோ வீசியிருக்கிறாங்க செலெக்ஷனில், குவாலிஃபிகேஷன் ரவுண்டில். இன்றைக்கி ஃபைனல்ஸ் நடக்குது, யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அது போக இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. mymodistoryயே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக நம்ம மெய் காண்பது அறிவில் பேசியிருக்கோம். உண்மையிலேயே வந்து மெய் காண்பது அறிவு, அதுக்காகத்தான் நம்ம வந்து mymodistoryயை ஒரு உதாரணத்துக்கு பேசணும். நம்ம வந்து அவர் மேலே தப்பு சொல்கிறதுக்காக பண்ணல, அவரால் முடிஞ்சது அவர் பண்ணியிருக்காரு, பாவம், நம்ம இல்லை சொ இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவருக்கு வந்து வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் நாம் தெரிவிச்சுக்கிறோம். Supreme Court proposes jail for stubble burners not feasible say centre அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட செய்தி இருக்குது. Amid U S tariffs row P M pushes local production அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. இது மாதிரி நிறைய செய்தி இருக்குது. இந்த செ தேசிய செய்திகள், மாநில செய்திகள், மாவட்ட செய்திகள், குப்பையை போட்டு எரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. உண்மையிலேயே இந்த குப்பையை போட்டு எரிக்கிறதுலாம் வந்து ஒரு அவங்களுக்கே வந்து தோணணும். ஏன்னா பிளாஸ்டிக், நீங்கள் எரிக்கிறது பிளாஸ்டிக்கு, அது வந்து மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும், பிற உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்கும். நம்ம நாசமாக போகிறது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற பிற உயிர்களையும் பாதிக்கப்படுறது. அதனால் தயவு செஞ்சு பொறுப்போடு இருங்க. கண்ட இடத்துல குப்பை போடாதீங்க, எச்சி துப்பாதீங்க. தயவு செஞ்சு பிளாஸ்டிக்கை இப்படி தூக்கி போட்டு போகாதீங்க. ஏன்னா நாடு வந்து நம்ம தான் காப்பாற்றணும் நம்ம பூமியை. நம்மளே வந்து அலட்சியமாக இருந்தோம் அப்படின்னா இன்னும் அடுத்த ஒரு முப்பது வருஷத்தில் இந்த பூமியில் யாரும் வாழ முடியாது. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இவ்வளோ குப்பை போடுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ குப்பை போடுறதுக்கு ஆள் நிறையா இருக்கும். பொறுப்போட குப்பை போடுங்க. உங்களோட ஒவ்வொரு குப்பையும் இந்த உலகத்தோட ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கு. க்ளவுட் பஸ்ட் அப்படிங்கிற மேக வெடிப்பு உத்தரகாண்டில் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் செய்தி பார்க்குறவங்களா இருந்திருந்தால் உங்களுக்கு அதோட வழி தெரியும். தினம் மழை பெய்யுது, தினம் சாகுறாங்க, தினம் வெள்ளம் அடிச்சுட்டு போகுது. இருக்கிற வீடு, ஹோட்டல், வெள்ளம் எதையும் பார்க்கறதில்ல. இன்றைக்கி கூட ஒரு மாவட்டமே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு, போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நியூஸ் பார்த்தேன். அதனால் தயவு செஞ்சு பொறுப்போடு இருங்க. ஏன்னா உங்களோட சின்ன சின்ன அலட்சியங்கள் இந்த சுற்றுச்சூழலில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி அது வந்து ஒரு பருவநிலை மாற்றத்தையே உண்டாக்கி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிகப்படியான மழையையும் ஒரு பகுதியில் மழையே பெய்யாத அளவுக்கும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு இருக்கிறத இது இதோடையாவது மோசம் பண்ணாமல் பாதுகாப்போம். மீதி செய்திகள் தகவல்கள் பற்றி மீண்டும் அலசலாம், நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.